Thadayam News நேயர்களே வணக்கம். இன்றைக்கு நாடு முழுவதும் நடைபெறவுள்ள ஜனநாயக திருவிழா என்று சொல்லக்கூடிய இந்தியாவுக்கான பாராளுமன்ற தேர்தல் பரபரப்பாக பிரச்சார பணிகளை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிற தொகுதி கோவை பாராளுமன்ற தொகுதி. காரணம், அங்கே பாஜகவினுடைய மாநில தலைவர் மோடியினுடைய விசுவாசி திரு அண்ணாமலை போட்டியிடுவதால் அந்த தொகுதி பரபரப்பாக பேசப்படுகிறது. ஒன்று. இன்னொன்று, தமிழக அரசியல் களத்தில் அடுத்த வாரம் கைது அந்த அமைச்சர் என்று சொன்னால் அதை முதல் நாள் முதல் வாரமே சொல்லி அதை நிறைவேற்றுகிற ஒரு செயல் அண்ணாமலையிடத்தில் இருப்பதால் அண்ணாமலையினுடைய தேர்தல் நடவடிக்கைகள் கண்காணிப்பது மாத்திரமல்ல, அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு பலரும், அண்ணாமலை வெற்றி பெறக்கூடாது என்று ஒரு சிலரும் அதற்கான சதித்திட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட அண்ணாமலை அதிமுக கூட்டணி சார்பில் அண்ணாமலை போட்டியிட்டார். அவர் போட்டியிட்ட பொழுது அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வாக்குகளை பெற்று எதிர்த்து போட்டியிட்ட இளங்கோவனிடத்தில் தோல்வியை தழுவினார். திமுக வேட்பாளர் இளங்கோவன் தொண்ணூற்றி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது வாக்குகள் பெற்று சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றார். அதில் அண்ணாமலை வந்து தோல்வியடைந்தார். அதே போல் கோயமுத்தூர் கோயமுத்தூரில் வித்தியாசமாக என்னன்னா, அவர் என்ன சொல்லி தேர்தல் பிரச்சாரம் தொடங்கியிருக்குன்னா, பாஜக கூட்டணி சார்பிலே அண்ணாமலை போட்டியிடுகிறார். அதே போல் திமுக சார்பிலே முன்னாள் மேயர் கணபதி ராஜ்குமார் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பிலே சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பில் கலாமணி போட்டியிடுகிறார். கோவை பாராளுமன்ற தொகுதி கோவை தெற்கு, கோவை வடக்கு, சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், சூலூர், பல்லடம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது கோவை பாராளுமன்ற தொகுதி. தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பெரிய தொழில் நகரம் என்று சொல்லக்கூடிய தொகுதி தான் கோவை பாராளுமன்ற தொகுதி. அங்கே பார்த்தீங்கன்னா குண்டூசிலிருந்து இராணுவ தளவாடங்கள் வரைக்கும் தயாரிக்கிற பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இருக்கிறது. இந்த கிரைண்டரு போன்ற இயந்திரங்களுக்கு உண்டான உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனம் அதிக அளவில் இன்றைக்கு இருக்கிறது. தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று சொன்னால் அது கோவை என்று நாங்கள் பாடப்புத்தகத்தில் அதை பற்றி நாங்கள் படித்திருக்கிறோம். தொழில் நகரங்களிலே முக்கியமான இடம் கோயமுத்தூர். இன்றைக்கு அரசியல் களத்திலேயும் முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது கோயமுத்தூர். சரி, விஷயத்துக்கு வாங்க. அதாவது அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று நடுநிலையாளர்கள், இளைஞர்கள், மாற்றத்தை விரும்பக்கூடியவர்களெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவில் ஒரு சிலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிலே முக்கியமாக சில நிர்வாகிகள் அவர் வெற்றி பெறக்கூடாது என்று கருதுகிறார். அந்த வரிசையில் அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் செயல்பாடு சரியாக இல்லை என்றும் சொல்லுகிறார்கள். ஏற்கனவே ஒரு தலைவர் பதவி எதிர்பார்த்தார், தலைவர் பதவி கிடைக்கவில்லை. அண்ணாமலை வந்து அண்ணாமலையினுடைய வரவு பாஜகவிலே பலருக்கு அதிர்ச்சியையும் ஒரு அதிருப்தியையும் உண்டாக்கி இருக்கிறது. இங்கே வந்து வந்தார், உடனே தலைவர் ஆகிட்டு நம்மளை உழைச்சிட்டு ஒன்றும் கிடைக்கலையே, அது இயற்கையான கோபம் தான். அதை பற்றி நடந்து கொண்டு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அண்ணாமலை ஜெயிக்கிறார் தோக்கிறார். அப்புறம் அண்ணாமலை வெற்றி பெற்றால் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற வேலுமணிக்கு பிரச்சனை, திமுகவில் எல்லாத்துக்கும் பல பேர்த்துக்கு பிரச்சனை. மீண்டும் மோடி தலைமையிலே ஆட்சி அமைந்தால் பலரை கண்டிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய சில அமைச்சர்கள், அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போவாங்க அப்படின்ற ஒரு பயம், பதட்டம் அவரிடத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் வேட்பாளராக அண்ணாமலை அறிவிச்சா நம்ம டம்மி ஆகிடுவோம்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதனுடைய ஒட்டி தான் வந்து வேற ஒன்றும் தொகுதி ப உடன்பாடோ மற்ற கொள்கை கிள்களை ஒன்றும் கிடையாது. அண்ணாமலையினுடைய பாஜக தலைமை வந்து அதிமுகவோட கூட்டணி அமைத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே முதலமைச்சர் வேட்பாளருக்கான கனவு கலைந்து விடும் என்கின்ற அச்சத்தின் காரணமாகத்தான் பாஜகவை அதிமுக கூட்டணி எடப்பாடி பழனிசாமி சேர்க்கல. அண்ணாமலை மேலே உள்ள பயம்தான் காரணம். எடப்பாடியினுடைய தீவிர ஆதரவாளர் கோவையில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் வேலுமணி. இவங்கெல்லாம் ஒரு திட்டம் போடுறாங்க, அண்ணாமலை வந்து ஜெயிக்கவே கூடாது, ஜெயிச்சா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் பிரச்சனையாக இருக்கும், நமக்கு அரசியல் பிரச்சனை நிறையா வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் அவங்க நினைக்கிறாங்க. திமுக தரப்பில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய மருமகன் திரு சபரீசன் அவர்கள் கோயம்புத்தூரில் தங்கி அது சில தேர்தல் யுக்திகளை அவர் அங்கே சொல்லி நிர்வாகிகளை வந்து வேலை செய்யுங்க, அண்ணாமலை வந்து கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துட்டு அந்த பக்கம் அவர் அங்கே போயிருக்கிறார். ஆக அண்ணாமலை என்கின்ற ஒரு இளைஞர் வெற்றி பெற்றால் பிற்காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்று கருதி அவர் எப்படியாவது இந்த தேர்தலிலே தோல்வி அடைய செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு திட்டத்தை அவர்கள் தீட்டி இன்றைக்கும் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசியலிலே நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை என்ற அடிப்படையிலே ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தன்னை மீறி எங்கேயோ இருந்து ஒருவர் வந்து இங்கே வளர்ந்து விடக்கூடாது என்று பாஜகவிலே சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
இவர் வெற்றி பெற்றால், ஒருவேளை மோடி தலைமையில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால், அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு வந்தால் தமிழ்நாட்டில் முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் பலர் சிறைக்கு போக நேரிடும். அதற்கான வேலைகளை அண்ணாமலை தற்போது செய்து வருகிறார். ஆகவே இவர் ஜெயிச்சா நம்மளாம் உள்ள போயிடுவோம் என்ற பயம் காரணமாகவும், ஒரு பெரிய நமக்கு அண்ணாமலை தமிழ்நாடு அரசியல ஒரு பெரும் தலைவலியாக இருப்பாந்தாலே அவரை ஒழிக்கணும்ப்பா, அந்த தேர்தலோட இதோட பீஸ் பிடிங்கணும்ப்பா. எப்படி அரவக்குறிச்சி தேர்தலே வந்து உள்ளடி வேலைகளை அதிகமாக பார்த்து அண்ணாமலை வந்து தோற்கடித்தார்களோ, அதிமுக சில பேர் கூட அந்த வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க, தோற்கடித்தார்களோ, அதே பாலிசியை இன்னைக்கு கையில் எடுக்கணும். அரவக்குறிச்சி ஸ்டைலில் வந்து அண்ணாமலைக்கு இது ஒரு ஸ்கெட்சு போட்டு அண்ணாமலையை தோற்கடிக்க வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தை போட்டு ஒரு குரூப் வந்து அதை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலையை இந்த அரசியல் களத்திலிருந்து விரட்ட முடியுமா? பார்த்தா முடியாது. ஏன்னா பாஜகவில் எத்தனையோ பேர் மாநில தலைவராக இருந்திருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் மாநில தலைவராக இருந்தபோது தமிழ்நாட்டில் பாஜக எழுச்சி பெறவில்லை. பாஜகவுடைய சின்னம் தாமரை பலருக்கும் தெரியாது. ஆனால் அண்ணாமலை தலைமை பொறுப்புக்கு வந்த பின்னால் பாஜக வளர்வது மாத்திரமல்ல, பாஜக சின்னமும் சந்து பந்தெல்லாம் போய் இன்றைக்கு பரவி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, திராவிட இயக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய அண்ணாமலை அதற்கான ஒரு அரசியல் வியூகத்தையும் கையில் எடுத்து செயல்பட்டு வருகிறார். தன்னுடைய மத்தியிலே மோடி தலைமையிலான ஆட்சி இருக்கிறது, அவர்களெல்லாம் ஒரு வழி பண்ணிடணும்னு சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்றா கேஸ் போகிறாங்க. இப்போ போதை வழக்குகள் கூட ஜாஃபர் சாதிக்கு உள்ளே இருக்கிறார். அது விஷயமா கூட சின்ன வழக்குகளை வர இருக்கிறது. பல பேர் தான் ஜெயிலுக்கு போக போகிறாங்க. அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்று காவல்துறையிலே நம் நண்பர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இருக்கட்டும். ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். தொடங்குகிற பொழுது சொன்னார், கோவையினுடைய பாதுகாப்பை பலப்படுத்தப்படும் ஆச்சுங்களா. அதற்காக வந்து என்ஐஏ அமைக்க அமைக்கப்படும். கோவையிலே பாதுகாப்பை பலப்படுத்தப்படும், போதை பழக்கத்தை தடுக்கவும் தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ மற்றும் போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு அலுவலகம் அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வாக்குறுதி என்பது என்னதான் அண்ணாமலை மேல குற்றம் சொன்னாலும் இந்த வாக்குறுதிகளை இளைஞர்களுக்கு பிடித்திருக்கிறது. புதிய வாக்காளர்களுக்கு அந்த அண்ணாமலையினுடைய கோரிக்கை பிடித்திருக்கிறது. அவர் இன்னொரு வாக்குறுதி அளித்திருக்கிறார். என்ன சொன்னான்னா, ஆனைமலையாறு நல்லாறு திட்டம், நெய்தல் நதிநீர் சீரமைக்கப்படும், சிறு சிறு தொழில்கள் மேம்பாடு செய்யப்படும், நீர்நிலைகள் பராமரித்து பாதுகாக்கப்படும், கோவை கழிவுநீர் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என்று பல பிரச்சனைகளை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் வந்து நீர்நிலை என்னதான் தமிழ்நாடு அரசு சொன்னாலும் மத்திய அரசினுடைய ஆதரவு இல்லாமல், மத்திய அரசினுடைய உதவி இல்லாமல் அந்த திட்டங்களை தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட முடியாது. ஆகவே அண்ணாமலையினுடைய இந்த வாக்குறுதிகளை அந்த கோவை நாடாளுமன்ற தொகுதி மக்கள் வரவேற்கிறார்கள். இன்னொரு தகவலை நாங்கள் சொல்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலே புதிய வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் சுமார் முப்பதாயிரம் முப்பத்தாயிரத்துக்கு மேலே புதிய வாக்காளர்கள் இன்றைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். அந்த புதிய வாக்காளர்கள் தான் புதிய தலைமுறையை விரும்புகிறார்கள். அந்த புதிய வாக்காளர்கள் திராவிட ஆட்சி வேண்டாம் என்கின்ற ஒரு முடிவோடு இருப்பதாக நம்மிடத்திலே தெரிவிக்கிறார்கள். இந்த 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 இவங்க பழையெல்லாம் போட்டும்பா, புதுசாக ஒரு ஆள் வரட்டும்பா, நாட்டை ஆள வரட்டும்பா என்று இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த புதிய வாக்காளர்கள் யாரை விரும்புகிறார்கள் என்று சொன்னால் கேட்பதற்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட உண்மை நிலவரம் என்று சொன்னால் அவர்கள் விரும்பக்கூடியது மூன்றே மூன்று தலைவர்கள். ஒன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, இன்னொன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா சீமான், இன்னொரு யாருன்னு பார்த்தீங்கன்னா துரை வைகோ. இந்த இளம் தலைவர்களைத்தான் அவர்கள் நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பாஜக யார் பிரதமர்னா மோடின்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ காங்கிரஸ் யார் பிரதமர்? கார்கேவா, இல்லை சோனியாவா, இல்லை ராஜீவ்காந்தியா, ராகுல் காந்தியா, இல்லை ப சிதம்பரமா, இல்லை சிதம்பரமா கார்த்தி சிதம்பரமா? யாருன்னு சொல்ல முடியும் அவங்களால? ஒரு பிரதமர் வேட்பாளர் யார் என்று காங்கிரஸ் தன்னை முன்னிலைப்படுத்தவில்லை. யார் என்று அவர்கள் அறிவிக்காத பொழுது மக்களுக்கு யாரா பிரதமர் வருவாங்க அந்த கட்சியில்? கார்கே வருவாரா? தெரியலையே. ராகுல் காந்தி வருவாரா? தெரியலையே. நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செல்வ பெருந்தகை வருவாரா? தெரியலையே. சிதம்பரமா? எதுவுமே தெரியாது. காங்கிரஸே ஒரு நண்பர் கூட சொன்னார். அதாவது என்ன சொன்னார்னா, இந்த பண மதிப்பிழப்பு சட்டம் இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை காங்கிரஸ் கட்சி மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கவில்லை. அது வந்து இன்னைக்கு பாஜக வந்து ப்ளஸ் ஆகிருக்கு. மக்கள்கிட்ட போய் சொன்னாதாங்க மக்களுக்கு என்ன விஷயம் இது விஷயம் தெரியும். அவங்க வந்து சொல்லவே இல்லையே. கொரோனா தடுப்பில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் உயிரை மாத்திரமல்ல, பல உலக நாடுகளினுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இந்தியாவிலிருந்து கோடிக்கணக்கான தடுப்பூசிகளை தயாரித்து அனுப்பி பல நாட்டு உயிர்களை காப்பாற்றிய பெருமை மோடிக்கு உண்டு, பாஜக அரசாங்கத்துக்கு உண்டு. அதனால தான் உலகத்தில் வந்து மோடி இந்தியானா ஒரு மரியாதை இருக்குன்னா காரணம் மோடியினுடைய தனித்திறமை, மோடியினுடைய ஆளுமை, மோடியினுடைய இந்த மனிதாபிமானம் செயல் மூலமாகத்தான் அவர் அவருக்கு வந்து நாடு முழுக்க ஒரு நல்ல பேர் இருக்குது ஆச்சுங்களா. அதனால் வந்து இப்போ அண்ணாமலையை தோக்கடிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப்பு செயல்பட்டு வருது. அண்ணாமலையை ஜெயிக்க வைக்கணும்னு பலர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய இந்த கள நிலவரங்களின்படி அங்கு கண்டிப்பாக அண்ணாமலை சுமார் அதிகபட்சம் ஒரு இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தை அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும்.
ஆனால் அண்ணாமலையை தோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று திமுகவினுடைய அதிகார வர்க்கமும் எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் சதியும் சூழ்ச்சியும் பாஜகவினுடைய உள்குத்து அரசியலும் ஒரே நேர்கோட்டில் சரியாக பயணித்தால் அண்ணாமலை இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை பெறுவார். ஆனால் அவர் தோல்வியை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவுமே கோயம்புத்தூர்ல கிடையாது. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் எதுவுமே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா புதிய வாக்காளர்கள் அண்ணாமலையை விரும்புகிறார்கள். இன்னொரு தகவல், கூடுதல் தகவல் என்ன தெரியுங்களா? எந்த பத்திரிகையிலையும் இந்த செய்தி வரல, அண்ணாமலைக்கே தெரியாது. அண்ணாமலைக்கு தெரியாமல் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் சுமார் ஆறாயிரம் தன்னார்வலர்கள், யார் அவங்க? எந்த கட்சிக்காருமே கிடையாது, எந்த மதமும் கிடையாது, யாருமே கிடையாது. அண்ணாமலை இந்த நாட்டுக்கு தேவை. அண்ணாமலை நம்முடைய தேசத்திற்கு ஒரு தேவைப்பட்ட ஒரு ஆள். அவருக்காக பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் சுமார் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட எந்த கட்சியும் அவர் அல்லாத பாஜக இல்லை, ஆர்எஸ்எஸ் இல்லை, எந்த எஸ்ஸும் அவங்க கிடையாது. அவங்க இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட முறையில் அண்ணாமலைக்காக வாக்கு கேட்டு வருகிறார்கள். அதான் அண்ணாமலைக்கு ஒரு பெரிய வெற்றி. படித்த இளைஞர்கள் அண்ணாமலையை விரும்புகிறார்கள். புதிய வாக்காளர்கள் பல பேர் அண்ணாமலையை விரும்புகிறார்கள். சிறைக்கு போக பயப்படக்கூடியவர்கள், நம்முடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகிவிடுமே என்று சொல்லக்கூடியவர்கள் தான் அண்ணாமலை தோல்வியடைய வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு தகவலையும் சொல்கிறார். பாஜக என்ன உள்குத்து அரசியல் நடக்குதுன்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் கோவைக்கு மோடி வருகை தந்த பொழுது அங்கே அண்ணாமலையினுடைய படம் இல்லை என்ற ஒரு தகவலையும் சொல்லுகிறார்கள். அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. அண்ணாமலை படத்தை போட்டாலும் போடவில்லை என்று சொன்னாலும் அண்ணாமலை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் சாதகமான சூழ்நிலைகளும் அங்கே இருக்கிறது. எனவே நம்முடைய கள நிலவரங்களின்படி கோவையில் இருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் நமக்கு தெரிவித்த தகவலின் அடிப்படையில் நம்மிடமே இருக்கிற உளவுத்துறை நண்பர்கள் பலரிடத்தில் நாம் கேட்ட வகையில் இந்த தகவலை சொல்லுகிறார்கள். அண்ணாமலையை தோற்கடிக்க ஒரு கும்பல் அலைந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பலரும் இறங்கி வேலை பார்க்கிறார்கள். எனவே கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையினுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக சொல்லுகிறார்கள். எந்த வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி, சபரீசம், வானதி யார் நினைத்தாலும் அண்ணாமலையினுடைய வெற்றி வாய்ப்பை தடுக்க முடியாது என்று அங்குள்ள கள நிலவரங்கள் தெரிவிக்கிறது. அடுத்த அண்ணாமலையினுடைய அடுத்த வியூகம் என்ன, அண்ணாமலைக்கான அடுத்த வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்பதை நாம் இந்த வீடியோ பதிவிற்கு பின்னால் இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு பின்னால் நம் சில தகவல்கள் நமக்கு வர இருக்கிறது. அந்த தகவலின் அடிப்படையிலே இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாளைக்கு பின்னாலும் மீண்டும் கோயம்புத்தூர் தொகுதியை பற்றி நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.